ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக நல்லதொரு பாடத்தை கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சுதந்திர தினம் என்றால் என்ன? What is the Independence Day? நல்ல அருமையான ஒரு பாடம். நமஸ்தே இந்தியா, நல்ல அருமையான ஒரு வார்த்தையாக இன்று நாளில் தியானிக்க போகிறோம். வணக்கம் இந்தியா, வணக்கம் என் தாய் மண்ணே, என் தாய் மண்ணே வணக்கம் என்ற வார்த்தையோடு கூட ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். சுதந்திர தினம் என்றால் என்ன என்பது குறித்து உங்களுக்கு நன்றாக தெரியும், அறிந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வந்தால் நாம் பிரிட்டிஷ்காரனுடைய கரத்திலிருந்து விடுதலை பெற்ற நாளை கொண்டாடத்தக்கதாக அந்த கொண்டாட்டம். ஆகவே அன்றைக்கு அடிமைகளாக இருந்த நாம் நம்முடைய சுதந்திர போராளிகள், போராட்டம் வீரர்கள், நம்முடைய தேசிய தலைவர், தேசிய தந்தை என்று சொல்ல போற்றப்படக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள், அவரோடு கூட இணைந்த எத்தனையோ மகான்கள், எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் சல்யூட். ஆகவே சுதந்திரம் என்றால் அன்றைக்கு பிரிட்டிஷ்காரனுடைய கரத்திலிருந்து, வெள்ளக்காரன் கரத்திலிருந்து நாம் விடுதலாக்கப்பட்ட நாளாக, அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரம் இல்லாம வாழ்ந்த நாட்களிலிருந்து நம்ம தேச தலைவர்களை நினைவு கூறத்தக்கதாக, நம்ம நாட்டுக்காக போராடினவர்கள், நம்ம நாட்டுக்காக ரத்தம் சிந்தினவர்கள், நம்ம நாட்டுக்காக ஜீவனை கொடுத்தவர்கள், நம்ம நாட்டுக்காக போராடின போராளிகள், போராடிகள், போராட்ட வீரர்கள், மாபெரும் மன்னர்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அவர்களுக்கு வணக்கம். தலை வணங்கி தாய் மண்ணை அவர்களுக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். அருமையானவர்களே, நம்முடைய ஆங்கிலேயர்களுடைய கரங்களிலிருந்து விடுதலை பெற்ற நாள் தான் ஒவ்வொரு வருஷம் ஆகஸ்ட் பதினைஞ்சாம் தேதி. அதோடு கூட அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற நாள் தான் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. நம்ம தேசத்திற்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும். நாம் இந்திய தேசத்துல பிறந்ததற்காக ஐ ஆம் இந்தியன் என்று சொல்லுவதற்கும் தலை நிமிர்ந்து நடப்பதற்கும் ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுத்ததற்காக தேவனை துதிக்கணும். தலைவருக்குள்ள நன்றி சொல்ல வேண்டும். அவர்களை நினைவு கூர்ந்து நம்ம தேசிய கொடிக்கு ஒரு சல்யூட் பண்ண வேண்டும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, அன்றைக்கு இந்தியா விடுதலை பெற்றது அடிமைத்தனத்திலிருந்து. ஆனா இன்று நாட்கள் வெளியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல நம்ம பிரவேசிக்க போகிறோம். இவ்வளவு காலமாக வெள்ளைக்காரன் இடத்திலிருந்து கொள்ளைக்காரன் கையில கொடுத்த வண்ணமாக ஒரு செய்தித்தாள்ல நான் வாசித்தேன். வெள்ளைக்காரன் கையிலிருந்து கொள்ளைக்காரன் கையில வந்திருக்கான். நம்ம நாடு விடுதலை பெற்றது. பட் எவைகளெல்லாம் விடுதலை பெறவில்லை. மூடத்தனத்துல மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயில் என்று சொல்ற மாதிரி மனிதர்களை கொல்லுகிற காலம், கொள்ளடிக்கிற காலம், திருடுகிற காலம், வெள்ளைக்காரன் கையிலிருந்து கொள்ளைக்காரன் கையில் என்ற மாதிரி கோடி கோடியான பணங்கள் வெளிநாடுகளில பதிக்க வைத்து நம்ம நாடு வறுமைக்குள் ஆக்குகிறார்கள். வல்லரசு நாடாக மாற்றுவேன் என்று சொல்லிக் கொள்ளுகிற தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு வணக்கம். வெளிநாட்டுல இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டாந்து நம்ம நாட்டுல போடுங்க, ரொம்ப அற்புதமாக நம்ம நாடு செழிக்கும். வல்லரசு நாடல்ல, அமெரிக்காக்காரனே நம்ம நாட்டுல வந்து வேலை செய்யணும், அந்த அளவுல நம்ம நாடு. அதனால்தான் அருமையாக ஒரு கவிதை உண்டு, என்ன வளம் இல்லை நம் நாட்டில், பின்ன ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில், நம் இந்திய நாட்டுக்காக சொல்லி ஒரு பக்தன் பாடினார் ஒரு வாசகத்தை. இன்னொரு கவிஞன் ஒரு பாடலாக எழுதி வைத்தார். சொர்க்கமே என்றாலும் அது நம் நாடு போல வருமா? வெளிநாடெல்லாம் சுற்றினவர் நம் இந்திய நாட்டை குறித்து பாடினார் பாட்டு. ஏனென்றால் உலகத்திலேயே இருக்கக்கூடிய நாடுகளில நம் இந்திய நாடு போல வரவே வராது. சுதந்திரம், ஆரோக்கியம், ஆசீர்வாதங்கள், செழிப்பு, ஜனங்களுடைய அன்பு, ஜனங்களுடைய பாசம், நம்முடைய நம்முடைய கவர்மெண்டினுடைய சலுகைகள் எங்கேயுமே கிடைக்காத ஒரு காரியம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கமாக நம்ம நாட்டுல இந்த கல்வி இலவசமா கொடுத்தா நல்லா இருக்கும். என்னென்று மருத்துவமனைகள், மெடிக்கல் இலவசமா கொடுத்தா நல்லா இருக்கும். இவைகளை ரெண்டுமே கொள்ளடிக்கிற ஒரு கூட்டாளிகளாக மாறிவிட்டார்கள்.
தேவையில்லாதெல்லாம் இலவசம், தேவையா இருக்கிறது மட்டும் பணம். இவைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும். இவைகளிலிருந்து நம்ம விடுதலை பெற வேண்டும். அதுதான் இம்பார்ட்டண்டா இருக்கிறது. ஆகவே நமஸ்தே இந்தியா, நம்ம நாடு செழிப்பான நாடு, ஆசீர்வாதமான நாடு. எஸ்தர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும், எஸ்தர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலும், இந்திய தேசம் முதல் எத்தியோப்பியா தேசம் வரை நூற்றி இருபத்தி ஏழு நாடுகள் ஆண்ட ஆகாஸ் ராஜாவினுடைய ஆட்சியில அற்புதமாக நம்ம நாடு ஒன்றுண்டு. நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளிலே நம்ம நாடு, நம்ம தேசம் அற்புதமான தேசம். நம்ம தேசத்திற்காக நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே அன்றைக்கு விடுதலை கிடைச்சது, இன்றைக்கு விடுதலை கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சிறுவர் முதற்கொண்டு வாலிப பிள்ளைகளிலும் விட்டுவிடாத கொலைகள், கற்பழிப்பு, பலவிதமான அடிமைகளாக பயங்கரமான காரியங்கள் நம்ம தேசத்துல நடந்திருக்கு. அவைகளெல்லாம் மாற வேண்டும், அவைகளெல்லாம் மாற்ற வேண்டும். சுதந்திரமா நடக்க முடியவில்லை பெண்மணிகள், சிறு குழந்தைகளை விளையாட முடியவில்லை, காணாம போகிறாங்க, கற்பழிக்கப்படுகிறாங்க, கொலை செய்யப்படுகிறாங்க. இந்த அவல நிலை மாற வேண்டும் இல்லையா? ஆகவே கிறிஸ்தவர்களாகிய நாம் திருப்பல் நின்று ஜெபிக்க வேண்டும் தேசத்திற்காக. ஆகவேதான் ஆண்டவர் அற்புதமான வார்த்தைகளை பைபிள் இருந்து நமக்கு எடுத்து வரைத்தார். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்களை வாசிக்கிறோம். நான் பிரதானமாக சொல்லுகிறது புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்ல ஒழுக்கம் நல்ல ஒழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியிலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரம் உள்ளவர்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே நாம் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அதிகாரிகள், நம்ம நாட்டை ஆளுகிறவர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்கத்துல பணிபுரிகிறவர்கள், அதிகாரம் உள்ளவர்கள், ராஜாக்கள், எல்லாருக்காக நாம ஜெபிக்க வேண்டும். நம்ம நாட்டுக்கு நம்ம நாட்டுக்கு மட்டுமல்லாமல் உலக நாடுகளுக்கே நாம் ஜெபிக்க வேண்டும் என்று பைபிள் நமக்கு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு ஆகிய வசனங்கள். இன்னும் ரெண்டு நாளாகமம் புஸ்தகம் ரெண்டு நாளாகமம் ஜெபிக்க சொல்லுகிறது பைபிள். ரெண்டாவதாக என்ன செய்ய சொல்லுகிறது என்றால், செகண்ட் குரானிக்கிள்ஸ் ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் வசனம் பதினான்கு வசனத்தை கூட கவனித்து பாருங்க. அற்புதமான ஒரு வார்த்தை. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடினால், தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவங்களை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். It's wonderful வார்த்தை. தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலகி ஆண்டவரை தேடினால் நம்ம தேசத்துக்கு செழிப்பும், நம்ம தேசத்துல ஆசீர்வாதமும், நம்ம தேசத்துல அளவில்லாமல் நன்மைகள், செழிப்பு, போஸ்பரிட்டி உண்டாகும் என்று பைபிள் சொல்லுகிறது. காரணம், நம்ம தேசத்துல தலைவிரித்து கொண்டு ஆடுகிற பொல்லாத வழிகள், மனிதனுடைய அக்கிரமம், பாவங்கள், சாபங்கள், கொடுமையான காரியங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில. ஒரு ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வசனங்களை வாசிக்கிறோம் இல்லையா? கொடிய காலங்கள் வரும். அந்த கொடிய காலங்கள் என்ன? மனிதர்கள் தற்பிரியாராயும் பணப்பிரியாராயும் மனிதர்களை திரு மனி மனிதர்களை திருடுகிறவர்களாயும் தாய் தகப்பனை அடிக்க அடிக்கிறவர்களாயும் கொலை செய்கிறவர்களாயும் கொலைபாதகர்களாயும் உபச்சாரக்காரராயும் வேசித்தனக்காரராயும் நன்றி அறியாதவர்களாயும் துரோகிகளாயும் இப்படியெல்லாம் இருப்பார்களாம். இவங்களெல்லாம் பொல்லாத வழியிலிருந்து மனம் திரும்பி தங்கள் பாவங்களிலிருந்து விட்டு விலகினால், மனம் திரும்பினால் தேசத்துக்கு சேமத்தை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். எனவே தேசம் சேமம், சமாதானம், மகிழ்ச்சி, ஒரு போஸ்பரிட்டி. அற்புதமான ஆண்டவர். தேசத்துல சமாதானம் இல்லை, தேசத்துல அமைதி இல்லை, தேசத்துல ஒவ்வொரு குடும்பங்களில குழப்பங்கள், குழப்பங்கள். சமாதான பிரபு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தார். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சமாதான பிரபுன்னு சொல்லப்படுகிறது. சமாதானத்துக்கே தலைவர். அந்த சமாதானத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்றால், சங்கீதங்கள் புஸ்தகம் சங்கீதங்கள் புஸ்தகம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தி ஐந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம். ஏசாயா புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம். ஏசாயா புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, தேவனை உறுதியா பற்றி கொண்டவர்களை அவர் பூரண சமாதானத்தோடு காத்துக் கொள்கிறார். The peace of mind, the peace of land.
ஆண்டவர் அற்புதமாக லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகார ஆறாம் வசனத்துல I granted a peace in the land, நான் தேசத்துல சமாதானத்தை கட்டளிடுவேன் என்று சொல்லப்படுகிறது. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல. யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு தரேன், my piece. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தரேன். அவருடைய சமாதானம், அவருடைய சமாதானம், அவருடைய மகிழ்ச்சி நமக்கு தான். கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவர் சிலுவையில் சிந்தின ரத்தம் நம்முடைய தேசத்துல சமாதானத்தை உண்டு பண்ணினது. ஆகவே மனம் திரும்பாத பட்டணங்களை குறித்து கடிந்து கொண்டார். நம்முடைய பட்டணம் எப்படி இருக்கு? நம்முடைய பட்டணங்கள் எப்படி இருக்கு? இன்னைக்கு வாலிபர்கள் அங்கங்க கிளப்பு கிளப்பு என்னவோ கன்றாயெல்லாம் ஆரம்பித்து இருக்கிறார்கள். குடித்து வெறித்து கும்பலம் போட்டு பீடி சிகரெட்டு உபச்சாரம் வேசித்தனம். அந்த டிசம்பர் ஜனவரி வந்தா ஆண்களும் பெண்களும் கொண்டாட்டம் திண்டாட்டம் அநேக டவுன்களில சிட்டிகளில பட்டணம் கொடுமையா இருக்கிறதை பார்க்க எனக்கு அருமையானவர்களே வேதனை. நாங்க கூட பெங்களூர் பட்டணத்தில் இருக்கிறோம். மகாவேதனை. ஒவ்வொரு நாளும் இந்த பட்டணத்தை பார்த்து இயேசு கிறிஸ்து போல கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கிறோம். காரணம், பாவம் தலைவிரித்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கு. ஆண்டவர் சில பட்டணங்களை கடிந்து கொண்டார், அழித்தார். சோதோம் கொமோரா பட்டணம், ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்று வசனங்கள். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்று வசனங்கள். சோதோம் கொமோரா பட்டணமும் அதை சுற்றிலும் இருக்கிற பட்டணத்தை ஆண்டவர் வானத்திலிருந்து கந்தகமும் அக்கினியும் ஆண்டவர் அந்த தேசத்து மேல போட்டு எரித்து விட்டார். அந்த தேசங்கள் பட்டணங்கள் அழிந்து போனது. அதுக்கு முன்னதாக இந்த பட்டணத்தை நான் அழிக்க போறேன்னு ஆபிரகாமோடு கூட சொல்லுகிறார். ஆபிரகாம் ஜெபிக்கிறார், ஆண்டவரே அந்த தேசத்துல பத்து பேர் இருந்தா நான் அழிக்க மாட்டேன். ஒருவேளை இருபது பேர் இருந்தா மேல இருந்து கீழே குறைச்சிக்கிட்டே வர்றாரு. ஐம்பது பேர் இருந்தா, நாற்பது பேர் இருந்தா, முப்பது பேர் இருந்தா, இருபது பேர் இருந்தா, பத்து பேர் இருந்தா, ஒவ்வொன்னா சொல்லிட்டு வர யாருமே இல்லை. ஒரே ஒரு நீதிமான் லோத்து இருக்கிறான். அவரை மாத்திரம் ரட்சித்து அந்த தேசம் அழிந்து போனது. இன்றைக்கு இவ்வளவு அக்கிரமங்கள் நடக்குது, ஏன் தேசங்கள் அழியவில்லை? ஆங்காங்க தெருக்களில ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆங்காங்க சபைகள், ஊழியங்கள், குடும்பங்களில அநேக இடங்களில ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் நிமித்தமாக தேசம் அழிக்காம காணப்படுகிறதை பார்க்க. தேசம் அழியவில்லை ஜெபிக்கிற ஜெபங்கள் நிமித்தமாக.
நம்ம தேசம் அழிக்கப்படவில்லை. ஆகவே நம்ம தேசம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தேசத்தின் தெருப்பில் நின்று ஜெபித்தார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஆறாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனம், மோசேயானவர் தெருப்பில் நின்று ஆண்டவருடைய கோபத்தை ஆற்றும் பொருட்டாக, மோசே கொஞ்சம் விலகு, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஒருத்தரையும் நான் உயிரோடு வைக்க மாட்டேன். விக்கிர ஆராதனை செய்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள், புசிக்கிறார்கள், விளையாடுகிறார்கள், பாட்டு பாடுறாங்க, ஆட்டம் போடுறாங்க, நிர்வாணிகளாக ஆடுறாங்க. கிளப்பு கிளப்பு அன்னைக்கே நடந்தது. யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல அன்றைக்கே நடந்தது. முப்பத்தி மூ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல. ஏனென்றால் ஜனங்கள் அன்றைக்கேவே கிளப்பு கிளப்பெல்லாம் ஆடி விட்டான். இன்றைக்கும் நவீன காலமாக வந்துவிட்டது. இன்றைக்கும் அதை தான். நீங்க ஒதுங்கினா போதும், நம்ம தேசத்துல ஜெபிக்கிறவங்களை எல்லாரும் வாய் கட் பண்ணா போதும், ஒரு வாரத்துக்கு நம்மவே நம்ம தேசமே இருக்காது. எல்லாரும் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். பாவங்கள் மாறட்டும், அக்கிரமங்கள் மாறட்டும், அநியாயங்கள் மாறட்டும், நோய்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், சாத்தான் கிரிகள் மாறட்டும். மனிதன் சாத்தான் மனிதன் மூலமாக அகப்பட்டு கொள்ளை, கொலை, உபச்சாரம், வேசித்தனம், திருடு, பொய், குடும்பங்களில கொலைகள், இவைகள் எல்லாம் மாற வேண்டும். அவல நிலை மாற வேண்டும். ஆகவே நினிவே பட்டணம் மிகவும் கொடுமையான பட்டணம். யோனாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள், பத்து வசனம். யோனாவின் புஸ்தகம் அற்புதமாக அந்த சம்பவத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அற்புதமா இருக்கும் பாருங்க. யோனா மூணாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களில், யோனா நான்காம் அதிகார கடைசி வசனத்தை கூட நீங்க பார்த்தீங்கன்னா பதினோராம் வசனத்துல கூட அற்புதமான ஒரு வார்த்தை இருக்கும். தேவன் மனஸ்தாபப்பட்டார். நாற்பது நாள் தான் இருக்கும் இந்த நினிவே பட்டணம் அழிந்து போகும் என்று சொல்லி அற்புதமாக அந்த யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு அந்த தேசமே மனம் திரும்பினது. மனம் திரும்பின உடனே தேவன் மனஸ்தாபப்பட்டு வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத ஜனங்களை நான் அழிக்க மாட்டேன் என்று ஆண்டவரே மனம் திரும்பிட்டார். இந்த ஜனங்களை மனம் திரும்பினோடனே ஆண்டவர் மனம் திரும்பி மனம் திரும்பினாருன்னா அவர் இரக்கப்பட்டார், அன்பு செலுத்தினார். அழிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அழிக்காம அழிக்கவில்லை. எனவே அந்த தேசம் காக்கப்பட்டது. ஏனென்றால் உபவாசித்தார்கள், தேவனை நோக்கி கெஞ்சினார்கள், தங்கள் பொல்லாத வழியிலிருந்து மனம் திரும்பினார்கள். ஆண்டவர் தங்களோட பாவங்களிலிருந்து அறிக்கை செய்து மன்னிப்பு கொடுத்தார்.
ஆண்டவர் லூக்கா புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம் இல்லையா, அற்புதமான ஒரு வார்த்தை. லூக்காவின் புஸ்தகம் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல கூட ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தானவர் அந்த தேசத்தை பார்த்து அழுதார். அதுக்கு முன்னதாக மத்தேயு பதினோராம் அதிகாரத்துல சில பட்டணங்களை கடிந்து கொண்டார் பாருங்க. மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபது முதல் பாருங்களேன். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி நான்கு வசனங்களில, மத்தேயு பதினொன்னு இருபது முதல், அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில் செய்கைகளில் அதிகமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் மனந்திரும்பாமல் போனபடினாலே அவைகள் அவர் கடிந்து கொள்ள தொடங்கினார். கோரேசே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகளை தீரிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தால் அப்பொழுதே ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மணந்திருப்பர் மணந்திருப்பிருப்பார்கள். நியாயத்தீர்ப்பு நாள் உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருக்கும் சீதோனுக்கு நேரிடுவது லகுவா இருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். வானம் பரிந்தும் உயர்த்தப்பட்ட கப்பர்நாகுமே, நீ பாதாளம் தரும் பாதாளம் பரிந்தும் ஆயத்தப்படுவாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகளை சோதோமிலும் செய்யப்பட்டிருந்தால் அது அப்பொழுதே மனம் திரும்பியிருக்கும், என்னால் வரைக்கும் அது நிலைத்திருந்திருக்கும். கப்பர்நாகுமே, வானம் பரிந்து உயர்த்தப்பட்ட கப்பர்நாகுமே, உனக்கு ஐயோ. கோரேசே, பெத்சாயிதாவே, உனக்கு ஐயோ. அநேக பட்டணங்களை பேர்களை சொல்லி ஆண்டவர் கடிந்து கொண்டார். மனஸ்தாபப்பட்டார், வேதனைப்பட்டார், துக்கப்பட்டார். ஆண்டவர் அந்த தேசங்களெல்லாம் மனம் திரும்ப வேணும் என்று ஆண்டவர் விரும்பினார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்கிறோம்? பட்டணங்களில மகிழ்ச்சியா இருக்குன்னு செல்ஃபி எடுக்கிறதும் போட்டோ எடுக்கிறதும் ரசிக்கிறதும், நான் இவ்வளவு பெரிய பட்டணத்துல இருக்கிறேன்னு பெருமையா சொல்லுகிறதும் அதுவா இருக்கா? பட்டணத்தை பாட்டு அழுது ஜெபிக்கிற ஜெப வீரனா இருக்கிறையா? அதுக்காக இரக்கம் பாராட்டுகிறவனா இருக்கிறாயா என்பதை குறித்து சிந்திக்க வேண்டியது மிக அவசியம். லூக்காவின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்துல, லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்துல, அவர் சமீபமாய் வந்த பொழுது நகரத்தை பார்த்து அதற்காக கண்ணீர் விட்டு அழுதார். நகரத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். என்ன ஒரு வார்த்தை பாரு. ஆண்டவர் நம்ம எருசலேம் தேசத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதாருங்க. அழுதார், புலம்பினார். ஆண்டவரே, நாம் எப்படி இருக்கிறோம்? எருசலேம் தேசத்தை உனக்கு கிடைக்கும் சமாதானம் இந்த நாளாகிலும் சமாதானத்தை பெற்றுக்கொள், அதுக்கேற்றவைகளை அறிந்தே அறிந்திருப்பாயானால் நலமா இருக்கும், அவைகள் உன் கண்களுக்கு மறைவா இருக்கிறது. உன்னை சந்திக்கிற காலம் ஒன்று இருக்கு. இது கடைசி காலம். அநேக பட்டணங்கள் மனம் திரும்பணும், தங்கள் பாவங்களை ஒப்புக்கொள்ளணும், தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பணும், ஆண்டவர் அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும், ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கணும், ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்டு தேசத்துல சேமத்தை அடைய வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
ஆண்டவர் எதிர்பார்க்க. இயேசுவே தேசத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். எருசலேமே, எருசலேமே, கோழி தான் குஞ்சுகளை தான் செட்டைகளின் நிழலில சேர்த்து கொள்கிற வண்ணமா நான் எத்தனையோ தரம் உன்னை சேர்த்து கொள்ள மனதா இருந்தேன், ஆனா உனக்கு மனதில்லை. மனம் திரும்ப. இயேசு பட்டணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். எசேக்கியேல் பதினான்காம் அதிகாரம் இரு பதினான்காம் வசனம் முதல் கொண்டு இருபதாம் வசனம் வரையும். எசேக்கியேல் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபது வசனங்களில, அப்பொழுது நோவா, தானியேல், யோபு ஆகிய இம்மூ இம்மூன்று புருஷர்கள் அதன் நடுவில் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்பித்து தப்பிப்பார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இருபதாம் வசனம் வரையும். ஏனென்றால் இவங்களுடைய அக்கிரமம், அநியாயம், சாபங்கள் அந்தந்த தேசத்துல பக்தர்கள் இருந்தா கூட அவங்க ஆத்மா ரட்சிக்கப்படும், ஆனா மற்றவங்களை ரட்சிக்கப்படுவது அரிது என்று சொல்லி ஆண்டவர் கடிந்து கொள்கிறதை பார்க்க. மனம் திரும்ப வேண்டும் பட்டணங்கள். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மனம் திரும்ப வேண்டும் பட்டணங்கள், மனம் திரும்பி குணப்பட வேண்டும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில தேசங்கள் எப்படி இருக்கு? ஏன் ஆண்டவர் கடைசியாக லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்துல இருந்து கடைசி வரையில நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லப்படுகிற வார்த்தையில வேதனையா இருக்கு. ஆண்டவரே கண்ணீர் விட்டு அழுதார் என்றால் நமக்கு கூட அந்த அழுகை வருகிற நேரமா இருக்கிறது. ஆ? தேசம் மனம் திரும்ப வேண்டும், தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும். நாய் தாயாக எழும்பும் அளவு இந்த பட்டணங்கள் பாழா போகக்கூடாது என்று அருமையாக தெபொராள் ஜெபித்தார்கள். பட்டணங்களில தாயாக ஜெபிக்கிற தாய்கள் எழும்ப வேண்டும், எஸ்தருக்கள் எழும்ப வேண்டும், தெபராக்கள் எழும்ப வேண்டும், மரியாக்கள் எழும்ப வேண்டும், நீங்களும் எழும்ப வேண்டும். ஜெபிக்கிற ஒரு தாய்மார்களாக, ஜெபிக்கிறவர்களாக எழும்ப வேண்டும். ஆண்டவர் அதுதான். தேசத்துல என்ன நடக்குது பாருங்க. ஓசேயா நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்று இரண்டு ஆகிய வசனங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். தேசத்தின் குடிகளோடு கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், தேசத்துல உண்மை இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றி அறிவும் இல்லை. பொய்யானையிட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி உபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள். இரத்த பலிகளோட இரத்த பலிகள் சேருகிறது. இது நிமித்தம் தேசம் புலம்பும், அதில் குடியிருக்கிற அனைவரோடு கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தோய்ந்து போகும், கடலில் மச்சங்களும் வாரிக்கொள்ளப்படும். காரணம் என்னவென்றால், மனசு செய்கிற தவறு நிமித்தம், பாவத்து நிமித்தம் சீதோசனமே கெட்டு போயிடும்.
சீதோசனமே கெட்டு போயிடும். மிருகங்கள், பறவைகள் எல்லாமே பாழாக போயிடும். மனசு செய்கிற தவறு நிமித்தமா உபச்சாரம், வேசித்தனம், குழந்தைங்களை, பச்சை குழந்தைங்களை, பெற்றெடுத்த குழந்தைங்களை ஒரு உபச்சாரத்துக்காக கொடூரமாக கொலை செய்கிற கொலைக்காரிங்க நம்ம தேசத்துல. அவர்களெல்லாம் ஏன் வைக்க வேண்டும் உயிரோடு கூட? ஆதங்கம், மனசு குமுறுது. நம்ம தேசம் சுதந்திரம் பெற்றதா கொண்டாடுகிறோம். பட் எங்க நியாயம்? எங்க நியாயம்? எங்க விடுதலை? எங்க சுதந்திரம்? எங்க? சுகத்துக்காக, பணத்துக்காக உயிரை வாங்குகிறீர்கள். பெற்ற குழந்தையும் கணவனையும் மனைவியும் பெற்றோர்களையும். நம்ம தேசம், நம்ம சொந்த தேசம், நம்ம நாட் நம்ம நாடு என்று சொல்லுகிறவர்களை கொலைக்காரர்களா மாறுகிறது. தவறு நடக்கிறது, மாற வேண்டும் தேசம். ஆகவே ஏசாயா ஒன்னாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வரையில தேசத்தோட வழக்கு இருக்கிறது. உங்கள் பாவங்களை சிவேன் என்று இருந்தாலும் அது பஞ்சு போல வெண்மையாக்குவேன். நீங்கள் வாங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், நன்மை செய்ய படிங்கள். ஆண்டவர் கூப்பிடுறார். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினாறு முதல் பத்தொன்பது வசனங்களில நீங்கள் வாங்கள். நம்ம தேசத்துல கிறிஸ்தவர்களாக நாம் செய்ய வேண்டிய காரியம் ஜெபிக்க வேண்டும். இரண்டாவதாக சுவிசேஷம் சொல்ல வேண்டும். மார்க் பதினாறு பதினாறுல வாசிக்கிற பதினாறு பதினஞ்சுல உலகம் முழுவதும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷம் சொல்லுங்கள். மூன்றாவதாக ஊழியங்கள் செய்யணும். குடும்ப ஜெபங்கள், தெருவு ஜெபங்கள், காஸ்பல் மீட்டிங்கள், அநேக தலைவர்கள் மூலமாக நம்ம நாட்டு தலைவர்களை அவர்கள் அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கிற நாம் அவர்களோடு கூட இணைந்து ஊழியங்களை செய்ய வேண்டும். சீசர்களை உருவாக்க வேண்டும், ஊழியக்காரர்களை உருவாக்க வேண்டும். கல்வி, படிப்பு, சண்டே ஸ்கூலு, இலவச கல்வி, இலவச டியூஷன், இலவசமாக சாப்பாடு, இலவசமாக துணிமணிகள், இலவசமாக அனாதை இல்லங்கள், இலவசமாக முதியோர் இல்லங்கள், இவைகளெல்லாம் நாம தேசத்துல செஞ்சு சின்ன குழந்தையிலிருந்தே அந்த இருதயங்களை உருவாக்க வேண்டும். நம்ம தேசத்தை நேசிக்கிற இருதயங்களா, உண்மையாக நடக்கிற இருதயங்களா, உத்தமர்களா வாழ்வதற்காக நம்ம தேசத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நாடாக, அப்படிப்பட்ட ஒரு வீடாக, அப்படிப்பட்ட ஒரு தேசமாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, நம்மளோட வாழ்க்கையில what is the சுதந்திரம்? What is the Independence Day? What is the சுதந்திரம் தினம் என்றால் என்ன? உங்கள் எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஆனால் ஏன் கொண்டாடணும்? எதுக்காக கொண்டாடணும்?
என்று நாம் புரிந்து கொண்டு அந்த நோக்கத்தோடு செய்யணும். இந்த வருஷமாகில நம்ம நாடு சீர்படையாதா? இந்த வருஷமாகில நம்ம நாடு ஆசீர்வதிக்கப்படாதா? இந்த வருஷமாகிலும் நம்ம தேசம் ஒரு ஒரு நேசிக்கிற அன்புள்ள நாடாக மாறாதா? மாற வேண்டும். ஆகவே நம்ம நாட்டுக்காக நாம் ஜெபித்து தேச தலைவர்களை போல நம்ம நாட்டுக்காக உழைப்போம், ஜீவனை கொடுப்போம், போராடுவோம். சுதந்திரத்தை இன்னும் அதிகமாக ஆசீர்வாதமாக காணப்பட கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கலாம். ஆண்டவர் உதவி செய்வாராக. உங்களை எல்லாருக்கும் சுதந்திர தினத்தின் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். ஆ, சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்களை உங்களை சொல்லிக்கொண்டு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும். அந்த வார்த்தைகளை கூட கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியா. உங்களை யாவரும் ஆண்டவருடைய நாமத்தை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். God bless you. God bless you.